Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நம்மளே வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு வழி, இந்த செழியன் ஜெனி விவகாரத்துக்கு டேரெக்டாக இந்த பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசி இவர் வந்து தெளிவாக எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதுதான். மாலினி கூட நான் பழக ஆரம்பித்த பொழுதே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது தெரியும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வந்து தூங்கிட்டு இருக்கும்போது கூட அவங்க திருப்பி திருப்பி கால் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். சொன்னும் போது வந்து நீ வேணா வந்து நீ அழகாக இருக்கல்ல, கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிருப்பாங்க அப்படின்லாம் ஒரு நாள் பேசினேன். அவங்க தான் அது எத்தனை தடவை தொல்லை பண்ணி என்னை பார்க்க வர வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியும். இதுக்கு நடுவில் நமக்குள்ளே இருந்த சண்டையில் இதில் நான் தான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஆனால் வந்து நான் வந்து இவங்க சொல்கிற அளவுக்கு எல்லா விஷயத்தையும் நான் வந்து நான் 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 பண்ண தப்பு மட்டும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் அதுக்கான தப்புக்கான தண்டனை எவ்வளோங்கிறத இவ்வளோ நாள் அனுபவிச்சிட்டேன். இதுக்கப்புறமும் கூட நீ வந்து என் கூட இருந்து நீ வந்து என்னை எவ்வளோ திட்டினாலும் கூட நான் வாங்கிக்கிறேன். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம். எனக்கு அவ கூடயோ இவங்க கூடயோ யாரும் இன்னொரு கல்யாணமோ எதுவுமே எனக்கு வேணாம். என் மனசெல்லாம் நீ தான் இருக்கு, நீ மட்டும் தான் இருக்க, அப்போ நம்ம குழந்தையும் நீ மட்டும் தான் அப்படிங்கிறத பேச வேண்டியதை பேசினாலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இறங்கி வந்துருவாங்க. கொஞ்சமாக சரியாகிற விஷயம் இருக்கும். இதில் கெடுக்கிறதே யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜோசஃபும் ஜோசஃபும் ஈஸ்வரியும் தான். ஈஸ்வரி இந்த பக்கம் வந்து திருப்பி திருப்பி வந்து ஜோசப் பேசுறதுக்கு முன்னாடியே ஆரம்பத்திலிருந்தே வந்து பொம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளையை பெற்றிருக்க ஞாபகத்தை வச்சுக்கோ, உனக்கு எவ்வளோ திமிராவாது அப்படின்னு தான் மேலே தப்பு இருக்கும் போது, இப்போ இவ்வளோ நாள் கழிச்சு பேசக்கூட இல்லை, முத முதல்ல செடியன் தப்பு பண்ணும் போதுலேருந்து இப்படி தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி நம்மளே வந்து நமக்கே எரிச்சலாக இருக்க அளவுக்கு தான் விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ அதை வச்சு இப்போ அடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதுல ஒரு கட்டத்துக்கு மேலே பாக்கியா தன்னுடைய குழந்தையுடைய வாழ்க்கை இது, தன்னோட பையனோட வாழ்க்கையை இவங்க கெடுக்கிறாங்க, இவங்களோட ஈகோவுக்காக கெடுக்கிறாங்க அப்படிங்கிறத சத்தமாக சொல்ல ஆரம்பிக்கணும். மெதுவாக சொல்கிறது மட்டும் இல்லை, பட்டு பட்டு பட்டுன்னு பேச வேண்டியதை பேசணும். ஸோ அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த பாருங்க, இது அவனோட வாழ்க்கை, அவனோட வாழ்க்கையில் அவன் முடிவு எடுத்துப்பான். ஆரம்பத்தில் இப்படி தான் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்கள் பையன் ஒரு பொண்ணை காதலிச்சும் போது சும்மா இருக்க முடியாமல் என்ன பண்ணீங்கன்னா வந்து என்ன போய் கட்டி வச்சிங்க, என் வாழ்க்கையே போச்சு, ஏற்கனவே ஒரு தடவை போச்சு. அதே மாதிரி எழிலுக்கு அப்படி தான் பண்ண வைக்க பார்த்தீங்க. இந்த மாதிரி பல தடவை நீங்கள் பண்ண வைக்க பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் ஆனால் வந்து அவங்க சந்தோஷமாக அவங்க மனசளவுக்கு நிம்மதியாக இருக்காங்க. இதை இந்த தடவை ஏதாச்சும் தேவையில்லாம விஷயங்கள் பேசி அவங்களுக்கு எடுத்து விட பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவ்வளோதான், நான் சும்மா விட மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடுங்க அத்தை அப்படின்னு ஒரு தடவையாக சொல்லணும். சொல்லிட்டு அதுக்கு மேலே கோபியாக பேச வந்தா நீ பேசுறதுக்கான ஆளே கிடையாது, உனக்கு அந்த தகுதியே கிடையாது, நீ யார் முதல்ல, நீ இந்த வீட்டிலே எதுக்கு இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, உன் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா வந்து அவர்கிட்ட கேட்டு தனியாக வேணா பேசிக்கோ, அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது நம்ம தனியாக பேசணும், ரெண்டு பேர் வாழ்க்கையிலேயே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு இவன் ஒரு பொண்ணோட பேசிட்டு இருக்கான்னு தெரிஞ்சும் எழில் விஷயத்தில் வந்து அந்த இவர் வந்துட்டாரு, அந்த கோஸ்ட் கணேசன் வந்துட்டாருங்கிற விஷயத்தையும் நான் சொல்லலான்னு வந்த பொழுது நடு ரோட்டில் நிற்க வச்சு உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீ தான் பெரிய ஆளாச்சு, நீ எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு சொன்னால்தானே நீ நான் பார்த்துக்கிறேன், நீ வாயை மூட்டு ஒன்று வெளில கிளம்பு, வீட்டை விட்டு கிளம்பு, இல்லை இங்கே தான் இருப்ப அப்படின்னு வந்து பார்த்தா வெக்கமே இல்லாமல் இருப்ப அப்படின்னா மூலையில் போய் உட்காந்துரு அப்படின்னு சொல்லணும். இதை விட்டுட்டு வந்து யாராச்சும் எதிர்த்து பேசினாங்க, சத்தமாக பேசினாங்கன்னா பாக்கி உம் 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 அப்படின்னா வந்து என்ன என்ன வசனமா அது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ அந்த அளவுக்கு கோவப்பட்டு பாக்கியா கொஞ்சமாச்சும் பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கடைசி வரைக்கும் வாயை மூட்டு அமைதியாக தான் இருக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்களாங்கிறதையும் சொல்லுங்க. கூடவே நீங்கள் கதையில் அடுத்து என்ன எதிர்பார்க்குறீங்கிறதையும் சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நம்மளே வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் அடுத்து என்ன நடக்கும்?